டிவி, ரேடியோ இவைகளையெல்லாம் நாம் பல வருடங்களாக உபயோகப்படுத்தி கொண்டு வருகின்றோம். விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியில் ஆரம்ப நிலைகள் இதையெல்லாம் அலைவரிசையிலே ஒலி ஒளி என்ற நிலைகளைத்தான் செயல்படுத்தி எங்கிருந்தோ இந்த காற்று மண்டலத்திலே அவர்கள் அழுத்தமான நிலைகள் கொண்டு பரப்பச் செய்தாலும் நம் வீட்டில் இருக்கும் அதற்குண்டான இணை சேர்த்த கருவியின் மூலமாக திருப்பி வைக்கப்படும் பொழுது ஆண்டனாக்களையோ ஏரியல்களையோ வைத்து அதை கவர்ந்து நாம் இருந்த இடத்திலிருந்தே காண முடிகின்றது. அதனுடைய வளர்ச்சி இன்று ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனிதன் எதையெல்லாம் தனக்குள் எண்ணி பார்க்கின்றானோ, நாம் கற்பனை என்று சொல்கின்றமே, இதுபோன்று தன்னுடைய எண்ணத்தால் நினைவால் எதையெல்லாம் அவன் இந்தந்த அடிப்படையில் இந்தந்த இடங்களில் இப்படியெல்லாம் இன்னென்ன உருவங்கள் வர வேண்டும் என்று மனதில் கற்பனையாக எண்ணுவதையெல்லாம் இன்று எலக்ட்ரானிக் என்ற இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய நுணுக்கமான நிலைகள் கொண்டு தத்ரூபமாக ஒரு கேமராவிலே கூட அந்த அளவுக்கு துல்லியமாக படம் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்று நகரும் காட்சிகளாக ஒளிப்படங்களாக அலை தொடர்புகளை வைத்து இன்று உருவாக்கக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்துவிட்டான். இறந்தவர்களை கூட இறந்தவர்கள் இன்று இருந்தால் எப்படி இருப்பார்கள் என்பதையும் கூட அந்த காலகட்டங்களையும் வைத்து உருவத்தை அது தெளிவான நிலையில் கொண்டு எல்லோருக்கும் அது நிஜமா பொய்யா என்று உணர முடியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் இது எல்லாமே மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள் தான். என்னால் மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள் என்று இதில் சொல்லப்படும் பொழுது விஞ்ஞானத்திலே இது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய நிலைகளாக முன்னேற்றமாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் நாம் இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த கருவி எந்த அலையை இழுத்து கவர்கின்றதோ அதைத்தான் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாமும் இழுத்து சுவாசித்து உயிரிலே பட்டு உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் இணைந்து நாமும் அப்படித்தான் இயங்குகின்றோம். ஆக கருவிகள் எப்படி அலைகளை வெளிப்படுத்துகின்றதோ ஒவ்வொரு மனிதனும் அவனவனுக்குள் விளைந்த உணர்வுகளை அதுவும் அலைகளாக பரவிக்கொண்டுதான் இருக்கின்றது. உதாரணமாக ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவன் மீது நாம் பட்டு கொண்ட நிலையில் இருந்தால் இரவிலே புலனடங்கி தூங்கப்படும் போது பார்க்கலாம், அந்த இறந்த மனிதனே நிஜமாக வந்தது போன்று இந்த உருவமாகவும் கனவிலே காண முடிகின்றது. இதே போல சில அற்புதமான நிலைகளும் கூட கனவிலே வரும். ஒரு மனிதன் தான் கோடீஸ்வரனாக வாழ வேண்டும், அல்லது இந்த துறையிலே இப்படிப்பட்ட வல்லுநராக வாழ வேண்டும், அல்லது இதிலெல்லாம் நாம் பேரும் புகழும் பெற வேண்டும் என்று இந்த ஆசையின் நிமித்தம் அவருடைய எண்ணங்கள் உணர்வுகள் பதிவாகி அந்த அலை தொடரிலேயே அவன் செயல்படுவானே என்றால், புலனடங்கி அவன் தூங்கப்படும் பொழுது இவன் பகலிலே எடுத்துக்கொண்ட இந்த உணர்வலைகள் இரவிலே அதே உணர்வலைகள் ஆசைப்பட்ட உணர்வுகள் ஒன்றுபடும் பொழுது ஏற்கனவே ஆசைப்பட்ட நிலைகள் கலந்த உணர்வும் அவை இது இரண்டும் கலந்து அங்கே பார்க்காத சில உருவங்களும் அதன் வழி தனக்குள் மகிழ்ச்சி வரக்கூடிய நிலைகளாக நிஜ வாழ்க்கையிலே இதையெல்லாம் செய்ய முடியாது என்ற நிலையில் இருந்ததை அந்த இரவிலே கனவிலே அதையெல்லாம் அவன் அனுபவிப்பதாக, ஆனால் உருவங்கள் வேறாக இருக்கும், முன்பின் பார்த்திராத நிலைகளாக இருக்கும். ஆனால் கனவிலே இதையெல்லாம் தத்ரூபமாக காண முடிகின்றது. எனவே இதையெல்லாம் ஒரு ரேடியோ டிவி ஏரியல் ஆண்டனா மூலமாக ஒரு இடத்திலிருந்து பரப்பப்பட்ட உணர்வின் அலைகள் அது எப்படி கவர்ந்து ஒளி ஒளியாக காட்சியாக சப்தங்களாக வெளிப்படுத்துகின்றது. இதை போன்றதன் மனிதனுக்குள்ளும் அவனுக்குள் பதிவான உணர்வின் செல்கள் எதை பதிவு செய்து உணர்வின் அழுத்தம் கொண்டு அவன் பகலிலே இயங்கினானோ அதே தொடர் வரிசையில் புலனடங்கிய நிலையில் அந்த உணர்வுகள் கிளர்ந்தெழுந்து காற்றிலும் இழுத்து கவரப்படும் பொழுதுதான் இத்தகைய காட்சிகளை கணாக்களாக நாம் காணுகின்றோம். ஆக பதிவின் நிலைகள் அது கூடும் பொழுதுதான் அதில் வலுகொண்ட நிலையில் எது முந்தி வருதோ அதற்கு தக்க உருவங்களாக நமக்குள் காட்டுகின்றது. இதே போன்று ஒரு சிலர் பயந்து அச்சமான நிலைகளும் இருப்பார்கள். எதையாவது சப்தங்களையோ அல்லது இருட்டான சில இடங்களுக்கோ சென்று வித்தியாசமான நிலைகள் பதிவு செய்துவிட்டால் அதன் வழி அந்த முன்னணியில் அந்த உணர்வு வரப்படும் பொழுது ஆன்மாவிலே இது பெருகிய நிலைகள் புலனடங்கி இருக்கும் பொழுது அச்சுறுத்தும் கனவாக கோர ரூபங்களாகவோ இதெல்லாம் அதுவும் வரத்தான் செய்கின்றது. ஏனென்றால் இதெல்லாம் மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள் அலைகளாக பரவி இருப்பது உயிரிலே படும் பொழுது இந்த உணர்வின் ரூபங்களாக ஒளிகளாக நமக்குள் அறிய முடிகின்றது. இது ஒருபுறம் இப்படி இருந்தாலும் குருநாதர் இதையெல்லாம் தெளிவாக சுட்டி காட்டிவிட்டு இதை எதற்காக சொல்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டால் அக்காலத்திலே அக்காலத்திலே நடந்த நிகழ்ச்சிகளும் இன்று நாம் எப்படி மனிதனுக்கு மனிதன் தனக்குள் எடுத்து விளைய வைத்து வெளியிலே பரப்பி இந்த அலைகளாக பரப்பி வைத்திருக்கின்றோமோ, இதுபோன்று அக்காலத்திலே வாழ்ந்த ஞானிகளும் ரிஷிகளும் மெய்ஞானிகளும் அவர்களும் பல ஆற்றல்களை அவர்கள் வாழ்ந்த காலத்திலே தங்களுக்குள் விளைய வைத்து அதையும் மூச்சலைகளாக வெளிப்படுத்தி உள்ளார்கள். ஆனால் அக்காலத்தில் வாழ்ந்தவர்களுக்குத்தான் அந்த பதிவு இருக்கும். ஆனால் இன்றும் எதிலிருந்தோ நாங்கள் கண்டுபிடித்தோம், ஓலை சுவடியிலிருந்து எடுத்தோம், அதிலிருந்து எடுத்தோம், இதிலிருந்து எடுத்தோம் என்றெல்லாம் அந்த ஞானியின் பெயரை சொல்லி, உதாரணமாக போகரை எடுத்துக்கொண்டால் அவர் எப்படி முருகன் சிலையை செய்தார் என்பதற்காக அது இப்படித்தான் இருந்தது என்று சில கற்பனை கதைகளையும் கூட கட்டியிருப்பார்கள். என்றால் இதெல்லாம் ஈஸ்வரப்பற்றை எமக்கு தெளிவாக உணர்த்திய பேருண்மை என்று குரு சொல்லுகின்றார். ஏனால் போகர் வாழ்ந்த காலத்திலே எழுத்து வடிவே இல்லை. ஆனாலும் அவர் பல மருந்துகளை தன்னுடைய குருநாதரிடம் கேட்டு அரைத்தார் என்றும், விஷ்ணுவிடம் அவர் வரம் வாங்கி முருகனுடைய சிலையை அதையெல்லாம் வைத்துத்தான் அவர் செய்தார் என்றும் இப்படி கதைகளும் உண்டு. அதே போல ஏன்னா இது எழுத்து வடிவுக்கு பின் வந்த கதைகள் இதையெல்லாம். அதே போல போகர் நாடி என்றும் போகருடைய சக்கரங்கள் என்றும் எத்தனை நிலைகளில் போகருடைய பெயரை சொல்லி ஒவ்வொன்றையும் மாற்றி உண்மையின் உணர்வுகளை அறிய முடியாதபடி இப்படி காலத்தால் மனிதனுக்குள் சமைக்கப்பட்ட இது போன்ற உணர்வலைகளும் இந்த காற்று மண்டலத்திலே இதுவும் பெருகி உள்ளது. அது உண்மை எது பொய் எது என்று அறிய முடியாத அளவுக்கு நாம் ஒரு முருகனையே வணங்கி வருவோர் அல்லது மாரியம்மனையே வணங்கி வருவோர் அல்லது காளியையே வணங்கி வருவோர், இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். எந்தெந்த தெய்வ உருவங்களை பற்றுடன் பற்றி அந்த உணர்வுகளை உற்று நோக்கி அது எப்படி அலங்கரித்து ஆபரணங்களை பூட்டி மாலைகளை மற்ற எத்தனையோ தங்க ஆபரணங்களை அணிந்து அந்த சிலையாக அது உருவாக்கி காட்டினார்களோ, இந்த உணர்வை பதிவு செய்து கொண்ட பின் முருகன் குழந்தை வடிவமாக அழகான நிலைகளாக வேல் கொண்டு வருவதாக இப்படியெல்லாம் எந்தெந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் பக்தி கொண்டு தனக்குள் பதிவு செய்கின்றானோ, இந்த விஞ்ஞானிகள் ஒரு மனிதனை அலங்கரித்து அவனை ஒரு கேமரா மூலம் படமாக எடுத்து அந்த படக்காட்சியை ஓடவிட்டால் அது எப்படி அசைந்து அந்த தெய்வமாக அல்லது அந்த உருவமாக அது காட்டுகின்றதோ, இதை போன்ற மனிதனுக்குள் இப்படி விளைந்த உணர்வுகள் அந்த மனிதன் இறந்த பின் அவன் உடலுக்குள் விளைந்த உணர்வு தான் அடுத்தவனுக்குள் புகுந்து அது அந்த குழந்தை போன்று அழகான நிலைகள் முருகனாக காட்சியளிப்பதும் மாரியம்மனாக காட்சியளிப்பதும் தாயாக காட்சியளிப்பதும் என்றெல்லாம் இதெல்லாம் இந்த மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள் தான். ஆனால் இதிலே தெய்வம்தான் காட்சி தந்தது, முருகன் தான் வந்தான் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட எதுவுமே உண்மை இல்லை. ஏனென்றால் மனிதனுக்குள் விளைந்த உணர்வுதான். ஆக அன்று போகன் எப்படி இந்த முழுமையான சக்தி பெற்றான், இயற்கையின் உண்மை நிலைகளை அவன் எப்படி கண்டான், அவன் எதற்காக முருகன் சிலையை உருவாக்கினான், அவருடைய தத்துவங்கள் என்ன என்பதை குருநாதர் ஏற்கனவே எமக்கு காட்டினார். என்றால் அவன் கண்ட பேருண்மைகளில் ஒரு விஷயத்தினுடைய ஆற்றல் எப்படி இயக்கப்பட்டது, எப்படி இயக்குகின்றது, அந்த அணுக்கள் வளர்ச்சியின் தன்மையில் கோளாகி நட்சத்திரமாகி சூரியனாகி, சூரியனான பின் ஒரு பிரபஞ்சமாகி, பிரபஞ்சத்திற்குள் கோள்களை உருவாக்கி நட்சத்திரங்களை உருவாக்கி முழுமை அடைந்த நிலையாக அப்படிப்பட்ட பிரபஞ்சத்திலே பூமியிலே ஒரு உயிரணுக்கள் தோற்றமாகி அதனுடைய துடிப்பு நிலையில் எப்படி உருவாகின்றது, இந்த உயிரணுவான பின் எப்படி வளர்ச்சி வருகிறது என்பதைத்தான் அதற்குண்டான மூலசக்தி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய உணர்வுகள் தாவர இனங்களிலும் மண்ணிலும் எப்படி கலந்திருக்கின்றது, உயிரணுங்களே அது எப்படி கலந்திருக்கின்றது, உயிரணு நுகர்ந்த பின் அதற்குள் விளைந்த தான் எடுத்துக்கொண்ட நிலைகள் அதை எப்படி இயக்கி அதை உருவாக்குகின்றது, உருவாக்கிய நிலைகளுக்கொப்ப நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உடல்கள் எப்படி மாறுகிறது என்பதையெல்லாம் போகன் கண்டுணர்ந்தான். அவன் கண்டிருந்த உணர்வுகள் அவன் வாழ்ந்த காலத்திலே வெளிப்பட்ட உணர்வுகளும் இங்கே உண்டு. ஆக அதை நுகர்ந்தால் அதை நுகர முடியும். அதை நுகர்ந்தால் அந்த போகன் எப்படி அவன் செயல்பட்டானோ உண்மைகளை உணர்ந்தானோ இதை அறிய முடியும். இந்த விஞ்ஞானிகள் எப்படி சக்தி வாய்ந்த கருவிகளை புறத்திலே உருவாக்கி இந்த காட்டில் இருப்பதை இழுத்து கவர்ந்து அவனுடைய படங்களை எந்தோ நடந்த நிலைகள் என்று இன்று காட்சிகளாக காணும்படி செய்கின்றார்களோ, இதை போன்றுதான் அது மனிதனுக்குள் விளைந்த உணர்வு, மனிதனுடைய உணர்வால் உருவாக்கப்பட்ட விஞ்ஞான கருவியுடைய செயலாக்கங்கள் அது. ஆனால் இது ஞானிகள் வெளிப்படுத்திய உணர்வு. இந்த ஞானிகள் வெளிப்படுத்திய உணர்வுகள் நாம் பெற வேண்டும் என்றால் அதற்குண்டான வலு வேண்டும், அதற்குண்டான பதிவும் வேண்டும். ஆக நமது குரு அதைத்தான் நமக்குள் தெளிவாக போகர் காலம் மட்டுமல்ல பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இந்த பூமியில வாழ்ந்த அகஸ்தியன் உணர்வுகளை நாம் பெற முடியும். அவன் வாழ்ந்த காலத்தில் அவனுடைய உருவ அமைப்புகள் எப்படி இருந்தது, கணவன் மனைவியாக அவன் எப்படி ஒன்றி வாழ்ந்தான், அகஸ்தியனும் அவர் மனைவியும் எப்படி துருவத்தினுடைய எல்லையை அவர் துருவ நட்சத்திரமாக இந்த புவியின் ஈர்ப்பிலிருந்து எவ்வாறு விண் சென்றார் என்று இப்படி ஒவ்வொரு ஞானியும் ரிஷியும் அவரவர்கள் பெற்ற நிலையும் அவரவர்கள் தங்களுக்குள் விளைய வைத்து உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றிய நிலையிலும் அவர் எவ்வாறு விண் சென்றார் என்ற நிலையும் அனைத்துமே இந்த காட்டிலே உண்டு. ஆக நாம் புஸ்தகங்களிலே யாரோ சொன்னார்கள் எவரோ சொன்னார்கள் என்று பதிவு அதனுடைய தொடர் வரிசையில் பல மனிதர்களுக்குள் விளைய வைத்த உணர்வை அதை நுகர்ந்து இது சரியா அது சரியா என்று நாம் இப்படி பொய்யது மெய்யது என்று அறிய முடியாத நிலைகள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலைகள் ஞானகுரு காட்டிய வழியில் மாமகர்ஷி ஈஸ்வரா குருதேவர் காட்டிய அருள் வழியில் நம் உயிரை புருவ மத்தியில் ஈஸ்வரா என்று எண்ணி அந்த அருள் உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாக்கி அதனை ஆதாரமாக வைத்து உயிரோடு ஒன்றி நினைவு விண்ணிலை செலுத்தி அந்த பேருண்மைகளை பெற வேண்டும் என்று எண்ணினால் அக்காலத்திலே அந்த ஒவ்வொரு ஞானியும் வெளிப்படுத்திய பேருண்மைகளை நாம் இந்த மனிதர்கள் கணாக்கள் காணுவது போன்று முருகன் காட்சி தெரிந்தது என்று சொல்வது போன்று நாமும் இந்த அலைகளை நுகர முடியும். ஆக சாதாரண மனிதனுடைய உணர்வலைகள் நுகர்ந்து கணாக்களாக காணுவது போன்றுதான் மெய்ஞானிகளுடைய உணர்வை நாம் குரு காட்டிய வழியில் அழுத்தம் திருத்தமாக ஆழமாக நமக்குள் பதிவு செய்து உயிரோடு ஒன்றி நினைவு விண்ணிலை செலுத்தினோம் என்றால் அந்த அலைகளை கவர முடியும். என்றால் விஞ்ஞானம் என்று இப்படித்தான் அவர்கள் விமானத்திலே பறந்து கொண்டு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நிலைகளை, அதிலே உலோகம் இருக்கின்றது, அதிலே நீர்வளம் இருக்கின்றது, அல்லது எரிபொருள் இருக்கின்றது, எரிவாயு இருக்கிறது என்று இதையெல்லாம் அது அதுக்குண்டான அந்த பதிவுகளை எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று அந்த கம்ப்யூட்டரில் இதைத்தான் ஆயிரம் மடங்கு பெருக்கி நுண்ணிய நிலைகளாக அதற்குள் பதிவு செய்து அதையே மீண்டும் அந்த கருவி மூலமாக பெருக்கப்படும் பொழுது ஒரு சாதாரண மனிதன் பேசக்கூடிய நிலைகளை ஒரு மைக் என்றும் ஆம்பிளிஃபையர் மூலமாக ஒளிபெருக்கிகளை வைத்து வெளிப்படுத்தப்படும் பொழுது அது பல்லாயிரக்கணக்கான பேர் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் அதை எப்படி அது பெருக்கி காட்டுகின்றதோ அதை கேட்க முடிகின்றது. இதை போன்றுதான் பூமிக்குள் பதிவான நிலைகளை எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற சாதனங்கள் மூலமாக அதைத்தான் அவர்கள் நுகரும் நிலையாக பொருத்தப்பட்டு அதையே மீண்டும் சக்தி வாய்ந்த நிலைகள் கொண்டு லேசர் கதிரியக்கங்கள் மூலமாக ஊடுருவி செலுத்தப்படும் பொழுது பூமிக்குள் இருக்கக்கூடிய நிலைகளை வானத்தில் பறந்து கொண்டே விஞ்ஞானம் காணுகின்றது. அதை தோண்டி எடுக்கின்றார்கள், காணுகின்றார்கள். இது புறநிலை. இதை போன்றுதான் ஞானிகள் மகரிஷிகள் உணர்வுகளை நாம் ஞானகுரு காட்டிய வழியில் மகரிஷிகள் காட்டிய வழியில் நமக்குள் பதிவாக்கி அதை நாம் நினைவு கொண்டு செலுத்தி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று சொல்வது போன்று உயிரான ஈசனிடம் வேண்டி நினைவுகளை அந்த பதிவின் நினைவை கொண்டு நாம் விண்ணிலே செலுத்தினோம் என்றால் விஞ்ஞான கருவிகளால் அவர் எப்படி அந்த அலைகளை கவர்ந்து புறத்திலே காட்சியாக படக்காட்சிகளாக அவர்கள் புறத்திலே காட்டுவதை நாம் அகத்திற்குள் உணரலாம். என்றால் அப்படி உணர்ந்தவர்கள் தான் இன்றும் விண்ணிலே வாழ்ந்து கொண்டுள்ளார்கள், வளர்ந்து கொண்டுள்ளார்கள், ரிஷித்தன்மை பெற்றவர்கள். அவை இதிலிருந்து வளர்ச்சி பெற்றதான் விஞ்ஞானம். ஆனால் விஞ்ஞானம் புறப்பொருளுக்குத்தான், அதை மையமாக வைத்துத்தான் புறத்திலே அறிவதற்கும் புறத்திலே காண்பதற்கும் அனைத்துமே புறத்திலே தான் கொண்டு செல்கின்றார்கள். அகத்திற்குள் இருக்கக்கூடிய ஆற்றலையோ அகத்திற்குள் வளர்க்க வேண்டிய நிலையோ அகத்திற்குள் வளர்த்து நாம் செல்ல வேண்டிய எல்லையை பற்றியோ விஞ்ஞானத்திலே இல்லை. ஆகவே இந்த உபதேசத்தில் ஞானகுரு அவர்கள் இதைத்தான் சுட்டிக்காட்டி போகர் எப்படி வாழ்ந்தார், அவர் என்ன உணர்வுகளை பெற்றார், எப்படி இந்த பேருண்மைகளை அறிந்தார் என்று அக்கால உணர்வுகள் இந்த காற்றில் இருப்பதைத்தான் ஈஸ்வரப்பட்டு பிரித்து இழுத்து நுகர்ந்து அதை அறியும்படி எம்மை செய்தார். அதே பதிவைத்தான் உங்களுக்குள்ளும் ஊட்டுகின்றோம். கருவிகள் மூலமாக புறத்திலே அவர்கள் கண்டாலும் அது தன்னையும் காப்பதில்லை, யாரையும் காக்க முடிவதும் இல்லை. மனிதனுக்கு பின் அடைய வேண்டிய நிலையும் இல்லாது. அந்த மனிதன் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பும் சரி, அது அவனுடன் மறைந்து விடுகின்றது. அவனுக்கும் பலன் இல்லாது போகின்றது, மற்றவர்களுக்கும் பலன் இல்லாது போகின்றது. இந்த உடலுக்குத்தான் அது பயன்படுகின்றது.
ஆனால் ஞானிகள் பெற்ற நிலையிலோ இந்த ஐயாயிரம் வருடங்களுக்கு முன் வாழ்ந்த அந்த போகன் இன்று விண்ணிலை சப்தரிஷி மண்டலத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்றான். அது அந்த அடிப்படையிலே தான் நாமும் இந்த வாழ்க்கைக்கு என்று நாம் பல நிலைகளை செய்தாலும் உயிரோடு ஒன்றி நினைவு விண்ணிலை பாய்ச்சி அழியாத நிலையில் கொண்டு வாழும் நிலைகளுக்குத்தான் இந்த மெய்ஞான பாடத்தை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஆக இந்த பதிவை நினைவு கொண்டு உயிரான ஈசனிடம் வேண்டி நினைவு விண்ணிலை செலுத்தி அந்த அலைகளை பெற வேண்டும் என்று இழுத்து கவர்ந்தால் அந்த மெய்ஞானத்தினுடைய தொடராக அனைத்தையும் அறிய முடியும். அந்த ஞானிகள் சென்ற பாதையில செல்ல முடியும். நாமும் அந்த அழியா நிலையில் பெற முடியும் என்பதை குருநாதர்களை தெளிவாக உணர்த்தி காட்டுகின்றார்கள்.